Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியலில் இடப்பெயர்தல் பாடத்தில் வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு வரோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 59. முதல் 11 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் 22 மதிப்பெண்கள். முதல் கேள்வி பாருங்கள், இடப்பெயர்தலுக்கான காரணங்களை பட்டியலிடுக. 5 காரணங்கள் இருக்குது. வேலை, கல்வி, தொழில், திருமணம், வணிகம். இதனால தான் நம்ம இடம்பெயர்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் பெண்கள் இடம்பெயர்தலுக்கான முக்கிய காரணங்கள் யாவை? நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்டு வரோம். நாலாவது கேள்வி பாருங்கள், ஏழை மக்கள் மற்றும் வசதி வாய்ப்புடைய மக்கள் இடம்பெயர்வதற்கான காரணங்கள் யாவை? நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்தவர்கள் செல்லும் 4 நாடுகள் மற்றும் சதவீதங்களை பட்டியலிடுக. அப்படின்னா சிங்கப்பூருக்கு வந்து 20%, சவுதி அரேபியா 16, ஐக்கிய அரபு எமிரேட் 18, ஐக்கிய அமெரிக்க நாடுகள். இந்த 4 நாடுகளுக்கு தான் இந்தியாவிலிருந்து அதிகமாக போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது கேள்வி, மக்கள் தொகையில் மாற்றம் ஏற்பட காரணம் என்ன? கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அப்புறம் பதில்களை தேர்ந்தெடுங்க. எட்டாவது கேள்வி, இடம்பெயர்வோர் விளக்குக. 11ஆவது கேள்வி, இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இடப்பெயர்வு எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள், 4 கேள்விகள், மொத்தம் 12 மதிப்பெண்கள். 14வது கேள்வி, இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இடப்பெயர்வில் எவ்வடிவமைப்பில் கணக்கிடப்படுகிறது? உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள், 5 கேள்விகள், 25 மதிப்பெண்கள். 16வது கேள்வி, இடப்பெயர்வு கொள்கை நோக்கங்கள் கேட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கான நோக்கங்களை படித்து எழுதுங்க.
நிறைய சேனலில் கேள்வி மட்டும் தான் போடுவாங்க, ஆனால் நம்ம சேனலில் பதில்களோட வீடியோஸ் போட்டுட்டு வரோம். 17வது கேள்வி, இடப்பெயர்வின் முறைகளை பற்றி கலந்துரையாடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைடு ஹெட்டிங்ஸ் போடுங்க. ரெண்டு பேர் பேசிக்க மணிக்க தான் ரவி மணி அப்படின்ற கேரக்டர் தான் அதை பற்றி பேசுகிறாங்க. நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸும் அதிகமாக இருக்குது. அதுக்கான பதில்களோடு தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பயிற்சி வினாக்கள், முக்கிய வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கலாம். 19வது கேள்வி, 2015ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்தவர்களின் கல்வி தகுதியை ஆய்வு செய்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் ஃபுல் வீடியோ studymaterials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். studymaterials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.